தெரு எஸ்ஆர்பி கோயில் தெரு, சுந்தரராஜ பெருமாள் கோயில் தெரு இந்த தெருவுடைய பேர். நான் சொல்றேன், இன்னைக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். இந்த மொன வீடு ராமையா நாயுடு, அது ராமையா நாயுடு. இந்த வீடு சீனிவாச ரெட்டியார், இந்த வீடு பாஷ்யம் ரெட்டியார் எக்ஸ் எம்எல்ஏ, காங்கிரஸில் இரண்டு முறை இருந்த எக்ஸ் எம்எல்ஏ பாஷ்யம் ரெட்டியார் வீடு, கோவிந்தசாமி ரெட்டியார் வீடு, சம்பைக்கு ரெட்டியார் வீடு. அதுக்கு அடுத்தபடியாக இங்கே இது கேசவ நாயுடு வீடு. இந்த பெட்ரோல் பங்கு சீதாராம ரெட்டி, சீதாராம ரெட்டியார் வீடு. அதுக்கு அடுத்தது முத்துகிருஷ்ண மோடியார் வீடு. அதுக்கு அடுத்தது கஜபதி வக்கீல் வீடு. அதுக்கு அடுத்தது பி செல்லப்பா நாயுடு வீடு. கடைசியாக நாராயணசாமி நாயுடு ஒரு பேங்க் இருக்கு. இந்த தெருவில் எவனாவது சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், நீங்க சொல்லுங்கடா பார்க்கலாம். யாராவது சொல்ல மாட்டேன். யாராவது சொல்லிட்டீங்கன்னா நான் இந்த ஊரை விட்டே போயிடுவேன். கட்சி விட்டு போக மாட்டேன், கட்சி விட்டு போக மாட்டேன். என் தலைவர் எடப்பாடி குட்டி தான். என்னுடைய சாவு போகும் என்றால் இந்த இரட்டையில கொடியையும் சின்னத்தையும் எடப்பாடியார் கையால் தான் போகும். இது என் கடைசி மூச்சினுடைய பேச்சு. நூத்தி பதினேழு அண்ணாவுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாள்ல கூட்டம் கொடுத்துருக்காருன்னா இது வெற்றி பெற்ற தொகுதின்னு சொல்லி தான் பொதுச்செயலாளர் கொடுத்துருக்காரு. அடுத்த கட்டமா சொல்லணும்னா ஏழு புரட்சி தலைவருடைய ராசியான நம்பர், ரெண்டு ஒன்னு ரெண்டு அம்மாவுடைய ராசியான நம்பர். முடிஞ்சிச்சா கதை? முடிஞ்சிச்சா? ஒரு சொன்னாரு நம்ம எஸ்சிஎஸ்லாம் சொன்னாங்க, என்ன முதலமைச்சர் செஞ்சார்? ஒன்றும் செய்யல. கலெக்ஷன், கரெக்ஷன், கரப்ஷன். அவங்க சொன்னது இப்போ அவங்களே செஞ்சிருக்காங்க. அங்க நடக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, பழைய கார்பரேஷன் பில்டிங் எல்லாம் இடிக்கப்படுகிறது, சுகாதார நிலையங்கள்லாம் இடிக்கப்படுகிறது, எல்லாத்தையும் இடிச்சிட்டாங்க. குளத்தூர்ல இடிச்சிட்டாங்க, குளத்தூர் மொத்தம் இடிச்சிட்டாங்க. நம்ம சொந்த பந்த வீடுலாம் இடிக்கல, அது எப்போ இடிப்பாங்கன்னு தெரியாது. ஊரே நமதுன்னு நினைச்சிருக்காங்க. ஊரே யாருன்னு கேட்டீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். இந்த நாடே யாருன்னா புரட்சி தலைவர் அம்மாவுக்கு தான். அடுத்த முதலமைச்சர் யாருன்னா ஒரே தலைவர், தமிழ் தலைவர், புரட்சி தலைவர் நம்முடைய எடப்பாடியார் தான். அசக்க முடியாத ஆறா அவரை. எப்பா எவ்வளவு கஷ்டையா, எவ்வளவு கஷ்டையா. கூட இருக்கிறவன் குத்துறான், பின்னால் இருக்கிறவன் குத்துறான், எதிரில் இருக்கிறவன் குத்துறான், ஒரு குத்தா குத்துறான், குத்து குத்துன்னு குத்துறான். வாடா, எல்லா குத்தியும் தாங்கிட்டாரு, திறந்துட்டாரு, வாடா குத்துறா.
ஆ சிங்கம் எடப்பாடி அல்ல, சிலுமாலை சிங்கம், அது சிலுவம்பாளைய சிங்கம், சேலத்து சிங்கம், ஆ சிங்கம். அந்த சிங்கத்தை எந்த கூட்டணியும் அசைக்க முடியாது. இன்னைக்கு போறாரு, ஒவ்வொரு தொகுதியா போறாரு. ஒவ்வொரு தொகுதியிலும் மக்கள் தானா முன் வராங்க, பெண்கள், ஆண்கள். நூத்தி ஏழு தொகுதி, நூத்தி பதினாலு தொகுதி முடிச்சார். அவரே சொன்னார், நூத்தி பதினாலுல நூறு தொகுதி இல்லை. நான் சொல்றேன், இருநூத்தி பதினஞ்சு தொகுதி தமிழ்நாட்டில் எடப்பாடியார் தான். நாங்க கூட்டணியெல்லாம் நாங்க பேச மாட்டோம், நாங்கெல்லாம் தொண்டர்கள். கூட்டணியை பண்றது அவரு தான். என்ன கேட்டீங்கன்னா எதுவாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எடப்பாடியாரை அசைக்க முடியாத அவர் தான் அடுத்த முதல்வர். தேதி வேணா நான் சொல்லிடுறேன், நீங்க எல்லாம் குச்சிக்கங்க. மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் தொழிலாளர் தினத்தில் மீண்டும் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக எழுதி வச்சுங்க. எவ்வளவு பெண்கள் வந்திருக்கீங்க? ஆனா இவ்வளவு பெண்கள் இவ்வளவு நேரம் உட்கார்ந்தது இல்லை எந்த கூட்டத்திலையும். அவரே பார்த்துருக்கார். போகும்போது ஆண் தான் பார்த்துட்டு போயிறாரு. யாருக்கிறாங்க ரோட்ல லைட்டை போட்டு பார்த்து வேண்டியதுதான். அதனால அவர் என்ன பண்ணுவார்னு எங்களுக்கு தெரியும், நாங்க என்ன பண்ணுவோம்னு அவருக்கும் தெரியும். பார்த்துருவோம், என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே. அடுத்தது தன்னால வெளிவரும் தயங்காதே. எங்கள் தலைவர் எடப்பாடி இருக்கிறார், உங்க மேட்டரெல்லாம் முடிக்க போறாரு. உங்க மேட்டரெல்லாம் முடிப்பார், முடிச்சிட்டார் பாதி. நூத்தி ஓராறு.